வணக்கம். இன்று விசேடமாக இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினை செய்வதற்கு தற்போது நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கின்ற முக்கியமான நிகழ்வுகள் தொடர்பாக மக்களுக்கு அறிவிப்பதற்காகவே நாங்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தோம். அதன் அடிப்படையில் முதலாவதாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அப்போ அந்த ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக இம்முறை வெல்லப்போவது தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான எங்களுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்கவாகும். அப்போ அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய கட்டமைப்பு வேலைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து மிகவும் வெற்றிகரமான பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். விசேடமாக இந்த நாட்டில் இருக்கின்ற சகல மக்கள் தரப்பினரையும் ஒன்றிணைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி எங்களுடைய கொள்கை பிரகடனத்தை, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கு முதல் இம்மாதம் பதினஞ்சாம் தேதி நாளை முதல் மக்களுக்கு வழங்குவதற்கான கொள்கை பிரகடன சாராம்ச விளக்க உரையொன்று நாலு பக்கத்தை கொண்ட ஒரு பத்திரிகை மக்களுக்கு நாங்கள் பகிர்ந்தளிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அப்போ அந்த கொள்கை பிரகடன விளக்க உரையை சாராம்சத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் நாடு தழுவிய ரீதியாக மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு, நாடு தழுவியாக வாழ்கின்ற மக்களுக்கு மக்களிடம் செல்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் அனைத்து விதமான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கொள்கை பிரகடன விளக்க உரையை எடுத்துக்கொண்டால் பல்வேறு தரப்பினரை சார்ந்த மக்கள் அல்லது பல்வேறு தரப்பினருக்கு உரிய கொள்கை பிரகடன விளக்க உரையும் கூட நாங்கள் இப்பொழுதுக்கு வெளியிட்டிருக்கிறோம். அதில் பிரதானமாக நாட்டில் பொறியியல் துறையை பிரதிநிதித்துவம் செய்கின்ற நாட்டில் இருக்கின்ற பொறியியலாளர்களுக்கான அல்லது பொறியியல் ரீதியாக எமது நாட்டை கட்டியெழுப்புவது எப்படி என்ப கொள்கை பிரகடன விளக்குரை வெளியிட்டிருக்கும். அதே போன்று ஆர்என்டி, அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் கொள்கை பிரகடனத்தையும் நாங்கள் இப்போது வெளியிட்டிருக்கோம். அதே போன்று ஆசிரியர்களுக்கான அதாவது கல்வித்துறை சார்ந்த கொள்கை பிரகடன விளக்க உரை, சமுர்தி துறையை உள்ளடக்கிய கொள்கை பிரகடன விளக்க உரை, இவ்வாறான பல்வேறு விதமான ஒவ்வொரு துறையை சார்ந்த கொள்கைகளையும் விளக்கங்களையும் நாங்கள் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறோம். அதில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சமூர்த்தி தொடர்பிலான கொள்கை பிரகடன விளக்க உரையின் போது இந்த நாட்டின் நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அபிப்பிராயம் அல்லது எங்களுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லுகின்ற எங்களுடைய எதிராளிகள் நாங்கள் வந்தவுடன் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற மானியங்கள் அனைத்தும் நிறுத்தப்படும் என்று கூறுகின்ற போலியான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஒருவிடத்தில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் அதாவது அபிவிருத்தி துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சமூக துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, மனிதாபிமான அடி அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நாட்டு மக்களிடமிருந்து நாட்டிலிருந்து ஒதுக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட அல்லது பின்தங்கிய மக்கள். அவர்கள் தான் இன்றைக்கு மானியங்களை எதிர்பார்த்து வாழுகின்ற மக்களாகும். அந்த வகையில் அந்த மக்களுக்கான நிவாரணத்தை மேலும் அதிகரிப்பதற்கு, அதை போன்ற சதாகாலமும் இன்னும் ஒருவரை நம்பி வாழாது தாங்கள் சுயமாக தாங்கள் கையை ஊன்றி கரணம் பாய்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற மானியங்கள், சலுகைகள் அனைத்தையும் இதைவிட காத்திரமான முறையில் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கு ஏதுவான கொள்கை பிரகடன விளக்க உரையே இம்முறை எங்களுடைய சமூர்த்தி மகாநாட்டில் வெளியிட்டு இருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் சகல தரப்பினரையும் இணைத்து கொண்ட இந்த நாட்டில் பெண்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இளைஞர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆசிரியர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சுகாதாரத்துறையை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டில் இருக்கின்ற பொருளியலாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சகல தரப்பினரோடும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமான ஆணித்தரமான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இப்போது எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த பிரச்சார நடவடிக்கையில் இந்த துறையை சார்ந்த அனைவருமே எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெளிநாட்டில் வாழுகின்ற டயஸ்போராக்கள் அல்லது புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போதே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பிரச்சார நடவடிக்கையில் தாங்களும் செயற்படுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் இன்றைக்கு உள்நாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வெளிநாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சகல மக்களையும் இணைத்து கொண்ட சகல மக்களுடைய அங்கீகாரத்தோடு, ஆதரவோடு, அனுசரணையோடு இம்முறை இந்த தேர்தலில் வெற்றி வாகை சூடுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த வகையில் இலங்கையில் வாழ்கின்ற மக்களும் கூட இன்றைக்கு மிக தெளிவாக தெரிகின்றது. கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக நாங்கள் வந்த பாதை என்பது மிகவும் ஒரு ஒரு அதாவது கஷ்டமான ஒரு நெருக்கடியான ஒரு பாதையை நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். அந்த பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எமது நாடு நாட்டில் இருக்கின்ற வளங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றது. விசேடமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற பொழுது எண்பத்தி மூணு பில்லியன் டாலராக இருந்த கடன் இன்றைக்கு நூற்றி ஒரு பில்லியன் டாலராக அதிகரித்திருக்கின்றது. கடன் பொறியில் மேலும் சிக்க வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான நிலைமையின் கீழ் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் தொகையில் இருபத்தி அஞ்சு தசம் இரண்டு வீதமான மக்கள் ஒரு மாதத்திற்கு பதினேழாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய் வருமானத்தை பெறுகின்ற மக்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு இலங்கையினுடைய புள்ளி விவர திணைக்களம் மத்திய வங்கியினுடைய அறிக்கை கூறுகின்றது, நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு மாதாந்த செலவாக ஒரு லட்சம் ரூபாய் தேவை என்று. ஏனென்றால் சகல பொருட்களுடைய விலைகள் அதிகரிப்பு, மக்களுடைய வாழ்க்கை சுமை அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறு அதிகரித்திருக்கின்ற போது இந்த நாட்டில் வாழுகின்ற இருபத்தஞ்சு தசம் இரண்டு வீதமான மக்கள் இன்றைக்கு இன்றைக்கும் பதினேழாயிரம் ரூபாவுக்கு குறைவான வருமானத்தை பெறுகின்ற மக்களாக இருக்கின்றனர். அதன் காரணமாக வறுமை நிலை அதிகரித்திருக்கின்றது. அதன் காரணமாக நாட்டில் மந்த பூசணமா, பூசாக்கின்மையா அல்லது மக்களுடைய வாழ்நிலை சீர்குலைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கலாச்சார விழுமியங்கள் அனைத்தும் சிதைக்கப்பட்டிருக்கின்றதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகரிப்பு, போதைப் பொருள் விற்பனை அதிகரிப்பு, பட்டப்பகலில் கொலை, கொள்ளை, காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கை, பாதாள உலக கோஷ்டியினுடைய செயற்பாடுகள், வாழ்க்கை கும்பலின் செயற்பாடுகளில் அவர்களுடைய அராஜகம் தலை விரித்தாடுகின்ற நிலைமை இன்றைக்கும் காணக்கூடியதற்கு. அதனால் வே அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களும் கூட இன்றைக்கு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக நாங்கள் பயணம் ஒன்று வந்திருக்கின்றோம். எழுபத்தி ஆறு வருடங்களாக நாங்கள் இந்த நாட்டை ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தது வேறு யாருமில்லை, இந்த இரண்டு கும்பல்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அந்த இரண்டு கும்பல்களும் சேர்ந்து இன்றைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம் இன்றைக்கு எமது எம்மை அதகால பாதாளத்தில் தள்ளி இருக்கின்றார்கள். அதனால் இந்த சாபக்கேட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய சகாப்தத்தை, புது யுகத்தை, இலங்கைக்கான மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என மக்கள் இன்றைக்கு திடச்சங்கற்பம் பூண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இம்முறை தேர்தல் என்பது மிகவும் தீர்மானகரமான தேர்தலாகும். இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்பது மேற்குடியை சார்ந்தவர்கள், இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள், லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள், எமது நாட்டை சீரழித்தவர்களே இந்த நாட்டினுடைய அரசு தலைவர்களாகவும் அரசாங்கங்களையும் அமைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்போது மக்களுக்கு தேவைப்படுகின்றது எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மக்களுடைய ஆட்சி மலர்வதற்கான சகல விதமான சூழல்களும் இன்றைக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. அதனால் இன்றைக்கு புதுயுகம் பிறக்கப் போகின்றது. அந்த புதுயுகத்தை நிர்மாணிப்பவர்கள் தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இம்முறை தேர்தலிலேயே வெற்றி வாகை சூடுகின்ற ஒரு அமைப்பாக, இந்த நாட்டின் லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான அமைப்பாக, இந்த நாட்டின் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட திருட்டு கும்பல் இல்லாத ஒரே ஒரு அமைப்பாக, அதே போன்று மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான கொள்கை விளக்கங்களுடன் வருகின்ற ஒரு கட்சியாகும், அமைப்பாகும். அதனால் அந்த அமைப்போடு மக்கள் அனைவரும் அணி திரளும்படி மிக மிக வினயமாக முதலில் நாங்கள் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வோம். அடுத்ததாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையில் இருக்கின்ற வடபகுதியை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் மக்கள் இன்றைக்கு எதை முடிவு செய்வது, யாருக்கு வாக்களிப்பது, எங்களுடைய அரசியல் தலைவர்களுடைய தள்ளாட்டம் ஏன் இப்படி ஏற்பட்டிருக்கின்றது, இவர்களுடைய ஒற்றுமையின்மை ஏன் இப்படி ஏற்பட்டிருக்கின்றது என்ற கருத்து மக்கள் மத்தியில் இன்றைக்கு பேசுபொருளா பொருளாக மாறி வருகின்றது. அந்த வகையான நிலைமை இருக்கின்ற போதுதான் கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக தொடர்ச்சியாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று சமூகத்தில் கருத்து நிலவியது. அந்த கருத்து நிலவியதற்கு ஏற்ப அவர்களுடைய குறிக்கோளாக கோட்பாடாக இருப்பது வேறு எதுவுமல்ல, தமிழ் மக்களுடைய இருப்பை தக்க வைக்க வேண்டும். அதாவது தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த இரண்டு கும்பல், ஐக்கிய தேசிய கட்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் பல்வேறு விதமான கூட்டமைப்புகள் வந்திருந்தாலும் கூட இந்த அனைவரும் மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். மக்களுக்கும் போலியான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். தேசிய பிரச்சினை இன்று தீர்ப்போம் நாளை தீர்ப்போம் என்று கூறி கூறியே மக்களை வஞ்சித்திருக்கின்றார்கள். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக இன்றைக்கு மக்களுக்கு தேவை இருக்கின்றது. அப்படியானால் இந்த நாட்டின் தமிழ் மக்களுடைய தன்மானத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல அரசியல் இயக்கம் ஒன்று மக்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்ப அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் கடந்த காலங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அது பிசுபிசுத்து போயிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் வேட்பாளரை முன்வைக்கின்ற போது அவர்களுடைய நோக்கமாக குறிக்கோளாக அதிலிருந்த பல்வேறு சிவில் துறையை சார்ந்த பேராசிரியர்கள் அல்லது முக்கிய நபர்கள், சிவில் செயற்பாட்டாளர்களுடைய கூற்று, நாங்கள் யாரோடும் பேரம் பேச போவதில்லை, நாங்கள் இந்த பேரம் பேசுவதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அதன் காரணமாகவே இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றோம் என்று கூறுகின்றார். அவ்வாறு இவர்கள் இவ்வாறு கூறுகின்ற போது மறுபுறம் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நேற்று முதல் நாள் இலங்கையில் இருக்கின்ற, அதாவது இந்த தமிழ் கூட்டமைப்பை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் பொது வேட்பாளருக்காக குரல் கொடுக்கின்ற அவர்களுக்காக கையொப்பமிட்ட நபர்கள் சென்று ரணில் விக்ரமசிங்காவோடு பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். அப்ப ரணில் விக்ரமசிங்கா என்பவர் இந்த நாட்டில் தோல்வி அடைகின்ற நபர், எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இம்முறை தேர்தலிலே, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு ஆசனத்தை கூட வெற்றி கொள்ள முடியாத நபராக மாறி மக்களை ஏமாற்றிய, மக்களை வஞ்சித்து, மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்த நபர் என்பது நாங்கள் மாத்திரம் கூறவில்லை, முழு நாட்டுக்கே தெரியும். அப்ப அந்த நபர்களுடைய செயற்பாட்டின் கீழ்தான் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனையை தீர்வு காண வேண்டும், அதற்காக பாராளுமன்றத்தை ஒரு ஒரு சட்டவாக்க சபையாக அல்லது ஒரு செயற்குழுவாக மாற்றி அமைத்து அதனூடாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. அந்த பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்ற போது அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த தேசிய பிரச்சனை தீர்வு தொடர்பாக தாங்களுடைய முன்மொழிவுகளை முன்வைத்தார்கள். அவ்வாறு முன்வைக்கின்ற போது அந்த தீர்வு முன்மொழிவினை அந்த கூட்டத்தை கூடுகின்ற பொழுது அதனுடைய தவிசாளராக, தலைவராக தலைமை தாங்கியவர் வேறு யாருமல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்காவாகும். அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்கா மற்ற கட்சிகள் எல்லோருமே தாங்களுடைய முன்மொழிவை முன்வைக்கின்றார்கள். அதில் முன்மொழிவினை முன்வைக்காத ஒரே நபர், ஒரே கட்சி ஐக்கிய தேசிய கட்சியாகும்.
அப்ப அந்த கட்சியோடு அந்த விக்ரமசிங்காவோடு பேசி தமிழ் மக்களுடைய தன்மானத்தை பாதுகாக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள் இந்த தமிழ் வேட்பாளரை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் பொது கட்டமைப்பை சார்ந்தவர்கள். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய வரலாறே தமிழ் மக்களுக்கு எதிரான வரலாறு. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வரலாறு என்பதே தமிழ் மக்களுக்கு எதிரான வரலாறு. அது எழுபத்தெட்டாம் ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, அதன் பிறகு இவர்களால் கொண்டு வரப்பட்ட அனைத்து சட்ட மூலங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது பயங்கரவாத தடுப்பு சட்டமா, அவசரகால சட்டமா, அதன் பிறகு வந்த சர்வஜன வாக்கெடுப்பா, பின்னர் வந்து எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரமா, பிறகு எங்கள் எல்லோருக்குமே தெரியும் மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலா, மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை மோசடி செய்தது மாத்திரமல்ல, அன்று எங்களுக்கும் சொந்தமாக இருந்த எங்களுடைய பொக்கிஷமாக கருதப்பட்ட எங்களோட புனித ஸ்தானமாக கருதப்பட்ட யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்துகின்ற போது அதை பார்த்து ரசித்த நபர் இந்த ரணில் விக்ரமசிங்காவாகும். இது நான் சொல்லவில்லை, அன்றைய காலகட்டத்தில் எஸ் டி பண்டாரநாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்திலும் கூட குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது யாழ் நூலகத்தை, யாழ்ப்பாணத்தை எரித்தவர், எரிக்கின்ற போது அதை பார்த்து ரசித்தவர் நெஞ்சத்தில் ஈரமில்லாத இந்த ரணில் விக்ரமசிங்காவா. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்காவுண்ட பக்கம் தலை வச்சு கூட தமிழ் மக்கள் படுக்க முடியாது, அவன் இருக்க திசையை கூட பார்க்கக்கூடாது என்கின்றதுதான் உண்மை. ஆனால் அவ்வாறு இருக்கின்ற பொழுது நமது தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல் கட்சிகள் இன்னமும் போயிட்டு இந்த ரணில் விக்ரமசிங்காவினுடைய காலை நக்கி பிழைக்கின்ற நடவடிக்கைகளை எடுப்பது ஏன் என்று இன்றைக்கு மக்கள் கேட்கின்றார்கள், தமிழ் மக்கள் கேட்கின்றார்கள். அதாவது நீங்கள் பொது வேட்பாளரை உருவாக்கியது தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கென்றால் தமிழ் மக்களுக்கென்று சுய நிர்ணய உரிமை கோட்பாடுண்டு முன்வைத்தீர்கள். அது மாத்திரமல்ல, சமஷ்டி முறையை முன்வைத்தீர்கள். அந்த சமஷ்டி முறைக்கு, இந்த சுய நிர்ணய உரிமைக்கு இணங்குகின்றவர்கள் இணக்கமான ஒரு கருத்தியலை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றோம் என்று கூறிக்கொண்டு தமிழ் மக்களை நாசம் செய்தவர்களோடு சென்று பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது தமிழ் மக்களை இந்த தமிழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்வதாக கூறுகின்ற இந்த தமிழ் கட்டமைப்பை தமிழ் கட்டமைப்பை சார்ந்தவர்கள் இன்னமும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் மக்களை பற்றி பேசுகின்ற பொழுது, தமிழ் தேசியத்துவத்தை மாத்திரம் பேசுகின்ற போது இன்னமும் அவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுவார்கள் என இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இப்போது நிலைமை மாறி வந்திருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுக்கள் என்னவென்று தமிழ் மக்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு நன்கு தெரியும். அதனால் இன்றைக்கு தமிழ் இளைஞர்களும் தமிழ் மக்களும் ஒரு புதிய பாதையில் செல்வதற்கு, ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்காக அணி திரண்டிருக்கின்றார்கள். அதற்கான உரையாடல்கள் இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அவ்வாறு மேலோங்கி இருக்கின்ற பொழுது இவர்கள் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து விட்டு சொல்லுகின்றார்கள், நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்தது வேறு எதனாலும் அல்ல, நாளைக்கு ஜனாதிபதியாக வரப்போகின்றவர்கள் ஒரு சிங்கள உறுப்பினரை ஆவார். அவர் வருகின்ற பொழுது அவரோடு அதன் பிறகு அவர்களோடு கொடுக்கல் வாங்கலை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவே நாங்கள் சென்றோம், சரணடைந்தோம் என்று கூறுகின்றார். அதற்காக கூறுகின்றார்களா, அல்லது பெட்டிகள் கைமாறப்பட்டனவா, அல்லது வேறு ஏதாவது சலுகைகள் வழங்கப்பட்டனவா, அல்லது வேறு எதுவும் சலுகைகள் வழங்குவதாக கூறப்பட்டனவா என்பது யாருக்குமே தெரியாது. தமிழ் மக்களுக்கும் புரியாத புதிராகவே இருக்கின்றது. இவ்வாறு புதி புரியாத புதிர்களை போடுகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சதாகாலமும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியுமா? முடியாது என்பதை இவர்கள் புரிந்து கொண்டு உண்மையிலேயே தமிழ் மக்கள் மீது அக்கறை இருக்குமாக இருந்தால் இன்றைக்கு விசேடமாக எழுபத்தி ஆறு வருடங்களாக எமது நாடு சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டில் தேசிய பிரச்சனையை கூறி கூறியே, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி கூறியே, அதாவது பதிமூன்று பிளஸ் தருகின்றேன், சமஷ்டி தருகின்றேன், தனிநாடு தருகின்றேன், வடகிழக்கு இணைக்கின்றேன் என்பாரான கூற்றுக்களை கூறி கூறியே மக்களை ஏமாற்றியிருக்கின்றார்கள், வஞ்சித்திருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு தமிழ் மக்கள் துவண்டு போயிருக்கின்றார்கள். அவ்வாறு துவண்டு போயிருக்கின்ற மக்கள் இன்றைக்கு அவர்களை துடிச்செலச் செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியால் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு யாழ்ப்பாணம் முழுவதும், வடமாகாணம் முழுவதும், கிழக்கு முழுவதும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள், தமிழ் யுவதிகள் இன்றைக்கு தாங்களுடைய தலைவிதியை மாற்றியமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் வேகமாக இன்றைக்கு இங்கு இருக்கின்ற புத்திஜீவிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்விமான்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரச ஊழியர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைவருமே இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை சூழ அணிதிரளுகின்ற, தேசிய மக்கள் சக்தியை பற்றி பார்க்கின்ற ஒரு பார்வை தோன்றியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த இனியும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அல்லது தமிழ் பொது கட்டமைப்பினுடைய இவர்களுக்கு இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கு இனியும் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்றே நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை மறுபடியும் பூதகரமாக வெடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று அண்மையில் இவர்கள் சம்பள நிர்ணய சபையோடு கூடி பேசி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருவதாக கூறப்படுகின்றது. உண்மையிலேயே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. தோட்டம் தொழிலாளருடைய கோரிக்கை என்ன? விசேடமாக இன்றைக்கு சாதாரண ஒரு மேசன் பாஸ் கைக்கூலியாக வேலை செய்கின்றவரும் கூட இன்னைக்கு மூன்றாயிரம் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கின்ற போது இந்த நாட்டுக்காக இருநூறு வருடங்களாக மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து இன்னைக்கு சூப்பி எறியப்பட்ட மாங்கொட்டைகள் ஆட்டம் வீசி எறியப்பட்ட மக்கள் வேறு யாருமல்ல, தோட்ட தொழிலாளர்களாக. சகல வழிகளிலும் இன்றைக்கு பின்தள்ளப்பட்ட மக்களாக இருக்கின்றார். பொருளாதார நெருக்கடி என்பது உண்மையிலேயே பாரிய ஒரு சுமையாக மாறி இருக்கின்றது. அவ்வாறான சுமையான இருக்கின்ற போது இன்றைக்கு அங்களுடைய மக்களுடைய கோரிக்கை தாங்களுக்கு குறைந்த பட்சம் இரண்டாயிரம் ரூபாவாவது சம்பளம் வேண்டும் என கூறுகின்றார். அவ்வாறு கூறுகின்ற பொழுது அந்த மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு சில தொழிற்சங்க முட்டிக்காசுக்காரர்கள், பாட்டனும் மக்களை ஏமாற்றினான், அப்பனும் ஏமாற்றினான், மாமனும் ஏமாற்றினான், மச்சானும் ஏமாற்றினான், இன்னைக்கு பேரனும் ஏமாற்றுகின்ற ஒரு பரிதாபகரமான நிலைமைக்கு இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். அவர்கள் கூறுகின்றார்கள், நான் போராடி நான் எனது எனது முயற்சியின் கீழ் பெற்றுக் கொடுத்தேன் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். யாருமே எங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தோட்ட தொழிலாளர்கள் என்பது இன்னமும் கூட இந்த நாட்டுக்கு அந்நிய செலவாணியை பெற்றுக் கொடுப்பதற்கு உழைப்பாலும் உதிரத்தாலும் வியர்வையாலும் இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்கின்ற மக்கள். அதனால் அவர்களுடைய தொடர்ச்சியான போராட்டம் ஒன்று இருக்கின்றது. தாங்களுடைய சம்பள உயர்வு தேவை, தாங்களுடைய அதாவது வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற ஊதியம் தேவை என்கின்ற கோரிக்கை அவர்களிடம் இருக்கின்றது. அந்த கோரிக்கை எவ்வாறு இருக்கின்ற போது இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு பெண் தொழிலாளி இருபது கிலோ தேயிலை பறிக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். மேலதிகமாக பறிக்கின்ற ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் தருவதாக கூறுகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மலையக வரலாற்று முழுவதுமே எடுத்து பார்க்கின்ற பொழுது மலையக மக்களை இவ்வாறு தேர்தல் காலங்களில் அல்லது இந்த சம்பள உயர்வு பிரச்சனையின் போது மக்களை ஏமாற்றியது வரலாறாக இருக்கின்றது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கா கடந்த மே தின கூட்டத்திலே கூறினார், தோட்ட தொழிலாளிக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருகின்றேன். கடந்த வாரம் அவரிடம் கேட்கின்ற பொழுது நான் அப்படி சொல்லவில்லை என்று கூறுகின்றார். அவ்வாறு மக்களை மடையர்களாக அல்லது மக்களை ஆடு மாடுகள் என நினைக்கின்ற நெஞ்சத்தில் ஈரமில்லாத ஒரு ஜனாதிபதியே இன்றைக்கு எங்களுக்கு இருக்கின்றார். அந்த ஜனாதிபதி என்பது தோட்ட தொழிலாளர்களுடைய பசியா வேதனையா துன்பமா எதுவும் தெரியாத நபராகவே இருக்கின்றார். அந்த நபர்களோடு சேர்ந்து கொண்டு எங்களோட பாரம்பரியதாக என அழைக்கப்படுகின்ற தொழிற்சங்கங்கள் அனைத்துமே அவருடைய காலை மாத்திரம் நக்கி பிழைப்பது அல்லது அமைச்சு பதவிகளுக்கு, எலும்பு துண்டுகளுக்கு அல்லது ஆளுநர் பதவிகளுக்கு சோரம் போகின்ற நபர்களாகவே மாறியிருக்கின்றார்களே தவிர, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் கடந்து விட்ட போதிலும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களை செய்யாத போது அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சொகுசு வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தோட்ட தொழிலாளர்களை மீண்டும் ஒரு ஏமாற்றுக்கு தயாராகி இருக்கின்றார்கள். தோட்ட தொழிலாளர்களை இந்த தேர்தல் கால சித்து விளையாட்டுகளில் மூலமாக ஏமாற்றி தோட்ட தொழிலாளர்களுடைய வாக்குகளை பறிப்பது எப்படி என்கின்ற செயற்பாடே இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தோட்டங்களில் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு அங்கு இருக்கின்ற புத்திஜீவிகள், அங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள், அதே போன்று இந்த பிரச்சனை சம்பந்தமாக கூறும் மக்கள் அனைவருமே இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் தொடர்பாக ஆழமாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு பாரம்பரிய தொழிற்சங்க தலைவர்களுக்கு, பாட்டன் பூட்டன் பேரன்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். அதே போன்று ரணில் விக்ரமசிங்காவோடு கூடி குழாவி கொண்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். சஜித் பிரேமதாசோடும் கை கோர்த்து கொண்டிருக்கின்ற நபர்களுக்கும் சொல்லுகின்றோம். நீங்கள் எல்லோருமே கடந்த காலங்களிலிருந்து தமிழ் மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். இம்முறை மக்கள் இன்றைக்கு புதிதாக புதிய முடிவினை எடுத்து உங்களை பகடைக்காய்களாக மாற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கையினை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி தோட்டத் தொழிலாளர்கள் எடுப்பார்கள் என்பது மாத்திரம் உண்மை.
Right.